ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
chiken biriyani எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம்.
chiken biriyani எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம்.
எதுக்கு இப்படி கத்துற?
அது எங்க அம்மா ஸ்டைல்ல செய்ய போறோம்.
அதுக்கு என்ன அம்மா செல்ல செய்ய போறோம்.
வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தன்யா சொன்ன மாதிரி தான் நம்ம இன்னைக்கு chiken biriyani செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது எங்கள் ஸ்டைலில் எங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க, அது மாதிரி செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம கடையில் ரெண்டு கிலோ chiken biriyani செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ரெண்டு கிலோ பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிலோ வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம்.
முக்கால் கிலோ,
முக்கால் கிலோ தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எத்தனை கிலோ? ஒன்றரை கிலோ சிக்கன்.
ஒன்றரை கிலோ சிக்கன், நூற்றி பத்து கிராம் பீஸ்.
ஒன்றரை கிலோ சிக்கன், நூற்றி பத்து கிராம் பீஸ் அது. அதுக்கப்புறம் இர நூறு கிராம் நூறு கிராம் இல்லை நூறு எம்எல் நூறு எம்எல் நெய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு முப்பது கிராம் தனி மிளகாத்தூள். இல்லை காரம் அது போதுன்றவங்க இது வேணாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பத்து கிராம் வந்து பட்டை, பிரிஞ்சி இலை ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி, அந்த கிராம்பு, அந்த பெரிய கடல் பாசிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் லெமன் வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு எண்ணெய், தயிர் வந்து ஒரு கால் லிட்டரு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த பிரியாணியோட அளவுலாம் வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக போடுறவங்களும் இருக்காங்க. நான் வந்துட்டு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த அளவில் தான் நான் இதை வச்சு செஞ்சிட்டு இருக்கேன். ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அளவு இருக்கும். எனக்கு வந்து நான் இந்த அளவில் தான் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து நானூறு எம்எல் எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கேன் நூறு கிராம் நெய் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த கலப்பு ஜாமான் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வதக்கும் போதே கொஞ்சம் நான் புதினா மல்லியும் சேர்த்து ஆட் பண்ணிப்பேன்.
ஆக மொத்தம் எல்லாத்தையும் போட்டுக்குவேன். அதானே
கொஞ்சம் கொஞ்சம்
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி. எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போலேருந்து இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு தானே கல்யாணம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கல்யாணம், சாரி சாரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கல்யாணம் ஆகி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வீட்டில் பிரியாணி செஞ்சு தின்னதில்லை.
ரெண்டாயிரத்தி
சொல்லிட்டாளா? ஐயோ ஐயோ,
அதனால் செய்ய தெரியாது. ஆனால் எனக்காக ஹோட்டல் வைக்கணுங்கிறதுக்காக பிரியாணி செய்ய கற்றுக்கிட்டு
ஒரே ஒரு நாள் நான் பிரியாணி வீட்டில் செஞ்சதே இல்லை. கல்யாணம் ஆகி பிரியாணினாலே எங்கள் அம்மா வீட்டு போய்ட்டு இல்லை ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவோம்.
இன்ன வரைக்கும் வீட்டில் அவங்க இன்ன வரைக்கும்
பிரியாணி நாங்கள் இப்போ செய்ய ஆரம்பிச்சு இந்த நாலு மாசத்துல தான் நான் வந்து இப்போ பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்.
ஏ அவங்க வந்து எப்படின்னு,
நாலு மாதம் இல்லை, மூணு மாதம் இருக்குமா? மூணு மாசமா தான் பிரியாணி.
ஆமாம், இந்த மூணு மாதமாக தான் அவங்க பிரியாணியே செய்ய கற்றுக்கிட்டாங்க. எதாக இருந்தால்
ஆறு கிலோ பிரியாணி ஒரு நாள் செய்யணும்னு சொன்னார். ஒரு நான் ஒவ்வொரு டைமும் ரெண்டு ரெண்டு கிலோ பிரியாணியாக செஞ்சு கொடுப்பேன். தனித்தனி ஆறு கிலோ செய்ய முடியாதுன்ட்டு ரெண்டு ரெண்டு கிலோ பிரியாணியை
ஆனால் ஒரு டைம் அவங்க அம்மாள்கிட்ட கேட்பாங்க, கேட்டு டக்குன்னு பிடிச்சிக்கிட்டு செஞ்சுருவாங்க. அந்த ஒன்று தான் இவங்கள்ட்ட இருக்கிறது.
எப்பயும் போல தான் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இது தாளிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம தண்ணியை வந்து ஊற சாரி இது தாளிக்க ஆரம்பிச்ச இது தா பிரியாணி தாளிச்ச ஆர தா தாளிக்க ஆரம்பிச்சோம்
அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நம்ம அரிசியை வந்து ஊற வச்சுக்கலாம்.
இத்தனை வருஷத்தில் அவங்க பிரியாணியே செய்யாமல் இருந்து இந்த மூணு மாதத்துல பிரியாணி கற்றுக்கிட்டு அடுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. அதுதான் என் ஒய்ஃபோட டேலண்ட்.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அப்ராக்சிமேட்டாக தான் நான் அளவுலாம் போடுவேன். எனக்கு வந்து சரியான அளவு தெரியாது.
ஆனால் நல்லா வந்துடும், நல்லா வந்துடும்.
ஏதோ ஒன்று செஞ்சு எப்படியாவது ஒரு பிரியாணி கடைக்கு ரெடி ஆயிடும்.
லா லாஸ்ட்டாக பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
இப்படியே சொல்லாது, ஃபைனலில் பார்த்துட்டு எல்லாம் பயந்துட்டு போகிறாங்க. ஓகே, அரிசி ஊற வச்சாச்சு.
இல்லை, இத்தனை மாதம் நான் பார்த்துருக்கேன்ல, அதை வச்சு சொல்கிறேன்.
ஓகே, இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான குருமா மட்டும் தாளிச்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் மீதி இருக்கிற கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து முக்கியமாக வந்து அளவு தண் தண்ணி தான் வந்து கரெக்ட் வளர்றல. பிரியாணிக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு தான் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த எந்த பாத்திரத்தில் பிரியா
அப்படி அளவு கரெக்டாக இல்லைன்னா என்ன ஆகும் மேடம்? நமக்கே அனுபவம் இருக்கே, சொல்லிடுங்க.
பிரியாணி தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா குழஞ்சிரும், இல்லை தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னா சாதம் வேகாது. அதுதான் நான் செஞ்சதில் மிஸ்டேக் கண்டுபிடிச்சது.
ஆ ஆ
இப்போ வந்து நான் இதில் வந்து இதில் வந்து ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கறியும் வெங்காய தக்காளி இந்த தயிர்லாம் ஆட் பண்ணும்போது ஒரு கா ஒரு அரை கப் ஒரு கால் கப் அளவு தண்ணி எடுத்துப்பேன். மீதி வந்து அந்த லெமனு தயிர்லாம் நம்ம ஊற்றுறதுனால அது வந்து அரை கப் ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கறிக்கு தண்ணி அரிசி வந்து இதில் ஒன்று எடுத்தோம்னா இதில் வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றணும்.
அப்படி நீட்டாக சொல்லு, குழப்பம் அதை போட்டு அவங்களே.
ஓகேவா?
நீங்கள் அரிசி எந்த இதில் அளவு எடுக்கிறீங்களோ
அதில் வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும்.
ஆ அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து இப்போ நல்லா இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம கறியும் தயிர் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். வந்து க கறி வந்து ஆட் பண்ண போகிறோம். தண்ணி இல்லாமல் எடுத்து பீஸ் பீஸாக போட்டுங்க.
தண்ணி தான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விட்டு போயிட்டா நல்லா இருக்காது.
கப்பு முக்கியன்ற மாதிரி தண்ணி அளவு முக்கியம் அதுக்கு. ஓகே வாங்க. வெட்டியா நின்று செல்லு மட்டும் தான் எடுத்துனாரு. இந்த லெமனை கூட கட் பண்ணி தர மாட்டாரு, நான் தான் கட் பண்ணணும்.
ஆ உன்னை அப்புறம் வீடியோ யார் எடுக்கிறது?
கறி வந்து போட்டாச்சு. இப்போ வந்து லெமனும் தயிர் எல்லாம் ஆட் பண்ணல. ஃபர்ஸ்ட் நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இது அண்ணன் வந்து என்ன பண்ணுவார், இது முன்னாடி அண்ணன் ஃப்ரீயாக இருக்கும் என்ன பண்ணுவாங்க, எடுத்து எனக்கு புழிஞ்சு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு தான் வந்து பிஸியாக இருக்காரு வீடியோ எடுக்கிறது, அதனால நானே செய்ய வேண்டியது.
எலு எலும்புச்சம்பளம் புரிகிறது என்ன பெரிய கம்ப சுத்துற வேலையா?
இதனால எடுத்து டக்குன்னு ஊற்றுறது எப்படி, இதை கட் பண்ணி ஒன்று ஒன்றா புழிஞ்சு ஊற்றுறது கஷ்டம் தானே.
ஓ சரி சரி, உனக்கு மிக உதவியாக இருந்திருக்குன்னு சொல்கிற.
எலுமிச்சை பழம் புழிஞ்சு
இவர் பார் டீ கடைக்காரு,
விளையாட்டுக்கு ஒரு அளவு இல்லையா?
Tea master,
எந்த வெயில் அடிக்கிற வெயில டீ எடுத்து வந்து குடிக்காதீங்க. டீ எல்லாம் நான் எடுத்து போட
வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருணும் அதை.
புளிச்சு எடுத்துருவாங்க.
செம்ம உழைப்பாளி. சாதாரணமாக நினைக்க முடியாது, செம்ம உழைப்பாளி.
அம்மா, நீ என்ன சொல்ல?
இந்த அறிவைக்கு என்ன கேட்டாங்க?
என்ன கத்துற?
நீ தான் கத்துற.
ஏன் இப்போ என்னாச்சு உனக்கு வந்து கத்துற?
சீனு வந்து இந்த வெயிலுக்கு ஐசா இருந்தா டீயை குடிச்சிட்டு வந்தாங்க.
ஆ
வாங்க வாங்க இங்க வாங்க.
ஆ
அந்த புள்ள லெமன் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கால் லிட்டர் தயிர் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை ஆட் பண்ணுறோம். ஓகே,
இரு, அப்பா கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன்.
இப்போ முப்பது கிராம் அளவு நான் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
ரக்ஷிதா, ஐஸ்கிரீம் இங்கே வந்திருக்கான்னு போய் பார்த்துட்டோம். இது எப்படி அக்கா ஸ்டைல் பிரியாணி போட்டுருவோமா?
கறிவேட்டை ஸ்டைல் பிரியாணி.
கறிவேட்டை ஸ்டைல் பிரியாணி. சரி.
இப்போ வந்து நான் இதில் வந்து அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
ம் ஒன்றரை கப்புன்னு சொன்ன
ஃபர்ஸ்ட் அரை கப்பு ஆட் பண்ணணும். கறி வேக
அதை சொல்லு. அப்போ ஃபஸ்ட்டு கறி வகையில் அரை கப்பு ஊற்றிக்கேன்.
கறி வேகையில் அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதுக்கு வேகிறதுக்கான டைம் கொடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து கறி வேகிறதுக்கான டைம் கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஒன்றரை கப் அளவு தண்ணி சொன்னோம் இல்லைங்களா, அரை கப் ஆல்ரெடி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கப் தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணுறோம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம அரிசி ஆட் பண்ணணும்.
நீங்கள் வந்து அரிசி வந்து எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் இருந்து அவங்க ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க, அப்படி தானேம்மா?
அப்படிதான். இப்போ வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம்.
இந்த கண்டிஷனில் நீங்கள் உப்பு பார்த்துக்கணும்.
இந்த கண்டிஷன்ல வந்து உப்பு பார்த்துக்கணும். ஏன்னா அரிசி போட்டு வெந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கு சில பேர் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைம்ல வந்து உப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சுன்னா சாப்பாடு போடும், அரிசி போடும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
எப்படி அதை சொல்லணும்னா, உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக கூட இருக்கிற மாதிரி சுருக்குன்னு தெரியணும்.
கொஞ்சம் உப்பு போடணும். ஆ
அப்போ தான் சாப்பாட்டுக்கும் சேர்ந்த மாதிரி இருக்குன்னு அக்கா சொல்ல வராங்க.
ஏன்னா வீடியோ நான் எடுக்கிற டப்பி கொண்டு நீ கொடுத்துக்க. வந்து நம்ம வந்து தம் பிரியாணி தான் செய்யறோம். தம் போடுவோம். இதை எடுத்து இதை சமைச்சிட்டு நெருப்பு வச்சு நாங்கள் தம் போடுவோம். சரிப்பாதி தண்ணி தான் செய்வாங்க சிட்டி ஸ்டைல் அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தடையை விட்டா லைட்டாக மேலே தண்ணி வந்து கொதிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து தம் போடணும். இது எப்படிங்க சொல்கிறது?
எந்த ஸ்டேஜ்னு சொல்றது?
அதான் லைட்டாக தண்ணி வந்து முக்கால் வேக்காடு, அரிசி வந்து முக்கால் வேக்காட்டில் இருக்கையில் நீங்கள் தம் போட்டிங்கன்னா கா வேக்காடு வந்து பிரியாணி அந்த தம்லேயே வெந்துடும்.
தம்மில் வந்து வெந்துடும்.
தண்ணி அதிகமாக வச்சு தம் போட்டிங்கன்னா சாப்பாடு குழஞ்சிரும். தண்ணி கம்மியாக வச்சு போட்டிங்கன்னா சாப்பாடே வந்து வேகாத மாதிரி ஆயிரும். அப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா?
இது மாதிரி நீங்கள் சரியாக அளவு தெரிஞ்சுக்கலாம், கரெக்டாக போயிடும், வெந்துடும்.
சரியாக பண்ணணும்.
குழந்தைங்களுக்குலாம் ஏன் குறைய சொல்லிக்கூடாது. நானே அரைகுறையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்,
அரைகுறையாக செஞ்சாலும் சூப்பராக வரும் பாரு லேஸ் டேஸ்ட்டு.
அரைகுறையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
அதுதான் சொல்கிறேன், அரைகுறையாக செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக வரும். உன்னைய பார்த்து செய்கிறவங்களும் டேஸ்ட் நல்லா வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தம் போட்டுருவோம்.
சரி வா தம் போடுவோம். வாங்க தம் போடலாம். தம் பிரியாணி ரெடி.
காற்று வந்து வெளில போகாமல் இருக்கு, உள்ளே போகாமல் இருக்கு.
காற்று உள்ளே போகாமல் இருக்கு. ஓகே, ஒரு கால் மணி நேரம் தம்மில் இருக்கட்டும், அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணுவோம். அக்கா செஞ்ச பிரியாணி ரெடி ஆயிடும்.
ஓகே ஓகே
வாங்க தம் பிரியாணி தம் உடைக்க போகிறோம்.
பார்த்து. Okay friends, biryani ready.
Biryani ready, biryani ready.
Korean curry.
அப்படி கஸ்டமருக்கு எடுத்துகிட்டு போவோம்.
Okay friends, biryani வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு தான் இருக்கும், ரெண்டு பீஸ் ரெண்டு பிரியாணி இருக்கும். ஓகே, பிரியாணி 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 எப்படி இருக்குன்னு சாப்பிட்றவங்களை கேட்டால் தான் தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. எனக்கு
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். சரி சென்ட் ஆஃப் சொல்லு. சரி சென்ட் ஆஃபா வீடியோவோட last page.
எண்டு எண்டா. Okay friends, bye.
Okay friends, bye.
Next video பார்க்கலாம்.
பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.